ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் ஒன்பது. உண்மைதான், ஆலிவன் நண்பனை எப்போதும் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டான். நான் ஏதாவது பேச போய் வேற ஏதாவது பிரச்சனை வந்தா வீண் வம்பு. என்னை பொறுத்தவரை இந்த கல்யாணம் நிற்கணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எப்படியாவது அம்மா அப்பாவை சமாளித்து என் காதலை பற்றி சொல்லி ஆலிவனை திருமணம் செய்து கொள்வேன். இப்போ எப்படி ஜோவி நான் வீட்டை விட்டு போகிறது? என்னது, நீ வீட்டை விட்டு போகிறதா? நடக்கவே நடக்காது. அதோ பாரு, பெரியம்மா வீட்டை பூட்டி சாவியை கையில் வச்சிருக்கு. அதனால் நீ மட்டும் போகவே முடியாது. அப்புறம் பெரியம்மாவையும் சேர்த்து சேர்த்து பேக் பண்ணி வெளியே கொண்டு போவோம். பெரியம்மா கூப்பிட்டா வருவாங்களா? வருவாங்க வருவாங்க. அவங்க வீக்னஸ் கோவிலுக்கு போகிறது தான். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகணும்னு போன முறை வந்தப்ப சொன்னாங்க. நீ காதுலையே வாங்கலை. இப்போ அங்கே போகணும்னு சொல்லு, வருவாங்க என்றாள். சரி, சும்மா இருக்கிறத விட கல்லை விட்டு எறிவோம். விழுந்தா மாங்காய், இல்லை கல், அவ்வளவுதானே என்று அக்காவும் தங்கையும் பெரியம்மாவின் இருபுறமும் அமர்ந்து கொண்டார்கள். ஜோஷிகா தன் ஃபோனில் அந்த ஆஞ்சநேயர் கோவிலின் வீடியோவை பெரியம்மாவிடம் பெரியம்மாவை நடுவில் வைத்தபடி தாண்டி கொண்டு, ஜோவி, இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தானே போகணும்னு சொன்ன? ஆமாம் ஜோஷி, அதுதான் அம்மா இல்லையே, கார் வேற இருக்கு, நீ ஓட்டுவாய், நாம் ரெண்டு பேரும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வெற்றிலை மாலை வாங்கி போட்டுட்டு வந்துடலாம். செமஸ்டரில் நல்ல மார்க் வந்தால் வெற்றிலை மாலை போடுறதா வேண்டிக்கிட்டேன். நல்ல மார்க் வந்திருக்கு, போக முடியாமல் இருக்கு என்று ஜோவிதா சலித்து கொள்ள, பெரியம்மா போன தடவை வந்தபோது இந்த கோவிலுக்கு தானே கூட்டிகிட்டு போக சொன்னீங்க, அப்போ எனக்கு நேரம் இல்லை பெரியம்மா, அதனால தான் கூட்டிகிட்டு போகலை என்றாள் ஜோஷிகா. ஆமாடி, எனக்கு ஒரு நேர்த்திக்கடன் இருக்கு, செய்யணும், தட்டி தட்டி போகுது என்றார் பெரியம்மா. ஏன் பெரியம்மா, இப்போ வீட்டில் கார் இருக்கு, நாம் மூணு பேரும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வருவோமா என்று ஜோபிதா கேட்க பெரியம்மாவின் கண்களில் ஆசை பளபளத்தது. ம், போகலாம். ஆனால் உன் அம்மா உங்கள் ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி இருக்காளே என்று பாவமாக சொல்ல, நீங்களும் தானே எங்கள் கூட வர்றீங்க, அதுவும் கோவிலுக்கு தானே, அப்புறம் என்ன என்று ஜோவிதா சொல்ல பெரியம்மாவின் மனசு ஊஞ்சல் ஆடியது. பிறகு சரி கிளம்புங்க, நான் கூட நான் கூட இருக்கும்போது என்ன நடக்கப் போகுது என்று பெரியம்மா சொல்ல உடனே மூவரும் வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியே கிளம்பினார்கள். அக்கா அக்கா கார் ஓட்ட பெரியம்மா கூட ஜீ ஜீவிதா ஜோவிதா அமர்ந்து பேசிக்கொண்டு வந்தாள். கோவில் கோபுரம் கண்ணில் தெரிந்ததும் பெரியம்மா அதோ கோவில் வந்துருச்சு என்றாள் ஜோவிதா. ஆமாடி என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டார் பெரியம்மா. திடீரென கார் நின்றது. என்ன ஜோஷி என்று ஜோவிதா கேட்க, கார் நின்று நின்றுடுச்சுடி, என்னன்னு தெரியல என்றாள். பெட்ரோல் இருக்கான்னு பாரு என்று ஜோவிதா கேட்க பார்த்தவள், ச்சே டேங்க் காலியாக இருக்கு, ஏன் அப்பா இப்படி வச்சாரு, போடணும்னு தானே சொன்னாரு, அதுக்குள்ளே வேற வேலை வந்துருச்சு போல, இப்போ என்ன பண்ணுறது, கண்ணில் தெரியுது கோபுரம். ஜோஷி பெட்ரோல் பங்கு எங்கே இருக்கு அப்படின்னு பாரு என்றாள். ஃபோனில் பார்த்தவள், நம்ம வந்த பாதையில் மூணு கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்குடி. அப்போ சரி, இது ஒன்வே, இப்படியே போய் காரை திருப்பி கொண்டு போய் பெட்ரோல் போட்டுட்டு சீக்கிரம் வா, நானும் பெரியம்மாவும் இப்படியே பொடி நடையா கோவிலுக்கு போகிறோம், நாங்கள் நடந்து போகிறதுக்குள்ளே நீ வந்துடுவ என்றாள். என்னது அவ மட்டும் போகிறதா என்று பெரியம்மா அலற, அப்போ நானும் போகவா என்று ஜோவிதா கேட்க, என்னது நீயும் போறியா, ஏண்டி தெரியாத இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டு ரெண்டு பேரும் போறீங்களா? சேச்சே, உங்களை தனியாக விட்டுட்டு போக மாட்டேன், பெட்ரோல் இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம், இடையில நின்றுட்டா ஆட்டோ பிடிச்சு தான் போய் வரணும், என்ன பண்ணுறது, இப்படியே காரை வச்சுக்கிட்டு நடு வீதியில் நிற்கவா முடியும்? சரிடி, கவனமாக போயிட்டு வந்துரு, உன் அம்மா என்னை நம்பி தான் உன்னை விட்டுட்டு போனான், வந்திருக்க கூடாதோ, ஆஞ்சநேயரை பார்க்குற ஆசையில் வந்துட்டேன் என்று புலம்ப தங்கை பெரியம்மாவின் பின்னால் கட்டை விரலை தூக்கி காட்ட ஜோஷிகா காரை விரட்டி கொண்டு சென்றாள். இங்கே பக்கத்தில்தான் ஆலிவனின் வில்லா. ஒரே அழுத்தில் அவன் வில்லாவின் என்ட்ரன்ஸ் வந்துவிட்டாள். இன்று இருந்த குழப்பத்தில் எந்த வேலையும் செய்ய முடியலை ஆலிவனால். அதனால் இன்று சீக்கிரமாகவே அவனும் வீட்டிற்கு வந்துவிட்டான். வந்தவன் உடை கூட மாற்றலை, அப்படியே ஹாலில் கிடந்த சோஃபாவில் படுத்து விட்டான். ஆரோன் வேகமானவன் என்று தெரியும், அதனால்தான் இன்றே திருமணத்தை முடித்து விடலாம் என்று அவளை வரச் சொன்னான். அந்த முட்டாள் வியாக்கியானம் பேசினாள். இப்ப பாரு, அவன் அம்மா அப்பா அவனை விட சூப்பர் ஃபாஸ்ட். எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று இருந்தவர்கள் முன் இவன் அமிர்தத்தை காட்ட அவர்கள் ஒரே மடக்காக விழுங்கிவிட்டார்கள். இப்ப என்ன செய்வது? ஒன்றுமே செய்ய முடியாது. நான்கு புறமும் என்னை அசைய விடாமல் ஆப்பு வைத்து விட்டார்கள் என்று தன்னையே நொந்து கொண்டான். அந்த நேரம் கதவு தட்டப்பட, யார் அது? காலிங் பெல் இருக்கிறது கூட தெரியாம கதவை தட்டுறது என்று அவன் வந்து கதவை திறந்து பார்க்க வெளியே ஜோஷிகா நின்றிருந்தாள்.
என்ன, நீ மட்டும் வந்தியா? ஆமாம், வேற யாரை கூட்டிகிட்டு வரணும் என்றவள் அவனை தள்ளி கொண்டு உள்ளே போனவள், என் வீட்டில் இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறேன் என்றாலே பார்க்கலாம். என்னது முட்டாள் முட்டாள், ஓடி வந்தியா என்று கேட்க, என்னது ஓடி வர்றதா? அப்படி வர்றதா இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம் வான்னு நீங்கள் காலையில் கூப்பிடும்போதே வந்திருக்க மாட்டேனா என்றதும் ஷபாடி என்று நெஞ்சில் கை வைத்து கொண்டான் ஆலி. ஏனென்றால் இந்த நிமிடம் இவள் இந்த ஊரை பொறுத்தவரை வெங்கட் வீட்டுக்கு மருமகளாக போகிறவள். நான் அங்கே வேலை பார்ப்பவன். பார்ப்பவர் கண்களுக்கு தப்பாகப்படும். என் நண்பனுக்கு என்னால் துளி அவமானமும் அசிங்கமும் வந்துவிடக்கூடாது என்று நினைத்தவன், நீ எதுக்கு இங்கே வந்த என்றான். என்னது எதுக்கு வந்தேனா? நீங்கள் என் ஃபோனை எடுத்து பேசி இருந்தா வீட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நான் ஏன் தப்பிச்சு வரணும் என்றாள். என்னது வீட்டு சிறையா? ஆமாம், நேற்று மாலை மாப்பிள்ளை வீட்டார் வந்து ஒப்பு தாம்பூலம் மாற்றி இருக்காங்க. நானும் ஜோவியும் வீட்டிலேயே இல்லை. ராத்திரி முதல் என் அம்மா என்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஜோவியை கூட அப்பா அப்பா தான் காலேஜில் கூட்டி போய் கூட்டி வர்றார். எங்களை வீட்டை விட்டே போகக்கூடாதுன்னு என் அம்மா சொல்லிட்டாங்க. ஏன் நம்ம லவ் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இல்லை, அது தெரியாது. நான் எந்த மாப்பிள்ளைக்கும் ஒத்துக்கலை என்றதும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை வரவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி பண்ணிட்டாங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் நாள் குறித்து பத்திரிக்கை கூட வந்துருச்சாம். இதுவும் எனக்கு தெரியாது. என்னோட தூரத்து பெரியம்மாவை வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு கோவிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு நிச்சயத்துக்கு ஸ்டார் ஹோட்டலில் ஹால் பார்க்க போயிருக்காங்க. இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு இன்னைக்கு பூரா யோசித்த மரமண்டைகள் நானும் ஜோவிதாவும். மாப்பிள்ளை யாருன்னு அம்மா கிட்ட கேட்கவே இல்லை. அப்போ தான் அப்பாவி அந்த பெரியம்மா மூலம் அவங்க உங்கள் ஃப்ரெண்டு ஆரோன் தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சதும் தான் எனக்கு நிம்மதியாக இருந்தது என்றதும் அவளை உற்று பார்த்தவன் ஏன் என்றான். ஏன்னா அந்த ஆரோன் கிட்ட நேராக போய், ஹலோ இதை பாருங்க சார், நான் உங்கள் ஃப்ரெண்டு ஆலிவனை தான் ரெண்டு வருஷமாக விரட்டி விரட்டி காதலிக்கிறேன். உங்களை எனக்கு பிடிக்கலைன்னு சொல்ல எனக்கு எவ்வளவு நேரமாகும்? இந்நேரம் போய் சொல்லி இருப்பேன். ஜோவிதா தான் அப்படி போய் சொல்லிடாத, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்டு, அதனால் உன் ஆள்கிட்ட போய் பேசி முடிவு எடுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் பிளான் பண்ணி எங்கள் பெரியம்மாவை ஏமாற்றி அனுப்பிட்டு இங்கே ஓடி வர்றேன் என்றாள். இவ்வளவு ரிஸ்க் எடுத்து என்னை இப்போ தேடி வந்தவ காலையில் நான் சொன்ன கோவிலுக்கு வந்திருந்தா இந்நேரம் நம்ம கல்யாணமே முடிஞ்சிருக்கும்.
ஆரோன் வீட்டிற்கு ஆரோன் வீட்டிற்கும் இந்நேரம் விஷயம் தெரிஞ்சிருக்கும். இவ்வளவு பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது. உனக்கு தெரியுமா, நேற்று காலையில் உன்னை ஆரோன் பார்த்த பார்வையே எனக்கு சொன்னது இப்படி ஏதாவது செய்வான் என்று. அதனால தான் நேற்று அவன் உன்னை பற்றி பேசின கொஞ்ச வார்த்தைகளை கேட்க கூட முடியாமல் தலைவலின்னு சொல்லி உடனே காரை திருப்பி அவனை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு வந்து தீவிரமாக யோசிச்சு தான் உடனே இன்னைக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். நீ தான் வேண்டாம்னு வ வரலை. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? என் கையில் ஒன்றுமே இல்லை என்றான் விட்டேத்தியாக ஆளி. கல்யாணத்தை நிறுத்த சொல்லி உங்ககிட்ட உதவி கேட்டு நான் வரலை. அந்த ஆரோனை பார்த்து மூஞ்சியில் அடித்த மாதிரி பேச எனக்கு தெரியும். மாப்பிள்ளை பக்கத்து வீடுன்றதால தான் நான் ஏதாவது கலாட்டா பண்ணுவேன்னு மாப்பிள்ளை யாருன்னு கூட என்கிட்ட அவங்க சொல்லலை. நானும் எவனா இருந்தா என்ன என்று கேட்கலை. என் அம்மா நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னை வீட்டில் வீட்டில் அடைச்சி வச்சா எல்லாம் சரியாகிடும்னு. நிச்சயதார்த்தம் அன்று என் அம்மா அப்பா அவமானப்படக்கூ அவமானப்படுற மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு அவங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் என்னை மடக்க பார்க்குறாங்க. நான் வீட்டை விட்டு வெளியே போகவே வேண்டாம். என் வீட்டு மொட்டை மாடியில் இருந்து மாடியில் உள்ள அவங்க வீட்டு ஜன்னலை உடைச்சா என்ன ஏதுன்னு வெளியே வரமாட்டாரா உங்கள் நண்பர்? சத்தமாக கத்தி சொல்வேன் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு. அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்? எங்கே நான் அப்படி எங்கே அப்படி நான் சொல்லிடுவேனோன்னு பயந்து தான் என் அம்மா என்கிட்ட மாப்பிள்ளையை பற்றி எதுவுமே சொல்லலை. ஓகே, நான் கல்யாணத்தை நிறுத்த போகிறேன். உங்கள் ஃப்ரெண்டு மனசு புண்படும் என்றே உங்கள் உங்கள் ஃப்ரெண்டு மனசு புண்படுமென்னெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு என் வாழ்க்கை வேண்டும். இத்தனை தைரியம் உள்ளவ காலையில் வந்திருந்தால் நம்ம கல்யாணமே முடிஞ்சிருக்கும். நோ, என் கல்யாணம் யாருக்கும் தெரியாமல் நடக்கக்கூடாது. என் அப்பா கிட்ட காசு இருக்குது, கோடி கோடியாக செலவு பண்ணி ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். அசிங்கம் பிடிச்ச மாதிரி ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன். ஓஹோ, நீ அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாது. ஆனால் உன்னை பார்த்து பிடிச்சி போய் முறைப்படி அவன் அம்மா அப்பா கிட்ட சொல்லி, அவன் உன் அப்பா கிட்ட முறைப்படி பெண் கேட்டு, உன் அப்பா அம்மா என் பொண்ணு நாங்கள் சொன்னால் ஒத்துக்குவான்னு சொல்லி அவங்க கிட்ட சம்மதம் சொல்லி அவங்க முறைப்படி ஒப்புத்தாம்பூலம் மாற்றி இப்போ இந்த நிமிடம் அவங்க சொந்தக்காரங்க, உங்கள் சொந்தக்காரங்க, ஊர்க்காரங்க, தொழிலாளிகள், பிஸ்னஸ்மேன்கள் அனைவருக்கும் நீதான் அவனுடைய வருங்கால மனைவி என்று சொன்ன பிறகு நீ போய் அசால்ட்டா எனக்கு உன்னை பிடிக்கலைன்னா என்ன அர்த்தம்? உன்கிட்ட சம்மதம் கேட்காதது உன் அம்மா அப்பா செஞ்ச தப்பு. அவங்க செஞ்ச தப்புக்கு என் நண்பன் அசிங்கப்படணுமா, அவமானப்படணுமா சொல்லு? அவங்க எவ்வளவு பெரிய குடும்பம்.
நல்லா தெரிஞ்சவங்க என்று நம்பித்தானே கல்யாணம் பேசி முடிவு பண்ணினாங்க. பாவம் அந்த ஆன்ட்டி மகனுக்கு கல்யாணம்னு சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இப்போ வந்து வேண்டாம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என் நண்பனும் அவன் குடும்பமும் அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கணுமா? அதுக்கு நான் காரணமாக இருக்கணுமா? காலையில் கல்யாணம் பண்ணியிருந்தா கொஞ்சம் பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஏன் இப்போ போய் நான் ஆரோன் கிட்ட நம்ம காதலை பற்றி சொன்னால் அவனோட வலியை மறைச்சு அசிங்கத்தை அவமானத்தை சுமந்துக்கிட்டு நான் நல்லா இருக்கணும்னு உன் அப்பா அம்மா கிட்ட பேசி நம்ம கல்யாணத்தை நடத்தி வைப்பான். இதில் எனக்கு எந்த சந்தேகமுமே இல்லை. நூற்றுக்கு இரநூறு சதவீதம் அவன் எனக்காக எது வேண்டுமானாலும் செய்வான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்புறம் என்ன சொல்லி கல்யாணத்தை நிறுத்த வேண்டியது தானே என்று ஜோசிகா சொல்ல, அசால்ட்டாக சொல்ல, செய்ய மாட்டேன், கண்டிப்பாக செய்ய மாட்டேன். என்னால் என் நண்பன் அசிங்கப்பட நான் விடமாட்டேன். எனக்கு காதலும் காதலியும் முக்கியமாக தெரிந்தது இன்று காலை ஒன்பது மணி வரை. நேற்று நம்ம நேற்று நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் என்ற முடிவை எடுத்த போதே எனக்கு வலித்தது. என் நண்பன் பார்த்து ஆசைப்பட்ட முதல் பெண், அவளை அவனிடம் இருந்து பிரி எடுத்துக்கொள்வது எனக்கு அத்தனை வேதனையாக இருந்தது.